ஈஷா யோகா மையம் அருகே தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் உட்பட முற்போக்கு அமைப்பினர் மீது தாக்க முயற்சி. வாகனத்தின் கண்ணாடியை உடைத்து ஈஷா ஆதரவாளர்கள் ரகளை. ஆலாந்துறை காவல் நிலையத்தில் புகார். கோவை பேரூர் வட்டம் இக்கரை போளுவாம்பட்டி கிராமத்தில் அமெரிக்க கவுண்டர் பழங்குடி மக்களுக்கு வழங்கிய 44.3 ஏக்கர் நிலத்தை ஈஷா யோகா மைய ஆட்கள் ஆக்கிரமித்து பயன்படுத்தியது தொடர்பாக கடந்த 2016 டிசம்பரில் அனைத்து முற்போக்கு இயக்கங்கள் இணைந்து பெரும் போராட்டம் நடத்தியதில் கோவை தெற்கு வருவாய் கோட்டாட்சியர் தலைமையிலான பேச்சுவார்த்தைக்கு பிறகு 44.3 ஏக்கர் நிலத்தை பத்திரப்பதிவு செய்யக்கூடாது என்றும் மேலும் நிலத்தை வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது எனவும் பேரூர் வட்டாட்சியரால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் ஈஷா யோகா மையம் மின்மயானம் ஒன்றை கட்டி 44.3 ஏக்கர் நிலத்தில் குளம் ஒன்றை வெட்டி மின்மயான கழிவுகளை கொட்டி பழங்குடி மக்கள் அந்த நிலம் கிடைத்தாலும் பயன்படுத்த முடியாத நிலையை ஏற்படுத்த ஈஷா பவுண்டேஷன் நிறுவனத்தினர் திட்டமிட்டுள்ளதாக கிடைத்த தகவலை அடுத்து உண்மை நிலவரம் என்ன என்பதை அறிய தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் தலைவர் கு. ராமகிருஷ்ணன் தலைமையில் முற்போக்கு அமைப்புகள் சார்பாக உண்மை அறியும் குழு மூலமாக கள ஆய்வு செய்ய சென்றபோது ஈஷா யோகா மைய அடியாட்கள் குண்டர்கள் வாகனத்தை தடுத்து கண்ணாடியை உடைத்து தாக்கினர். தலைமைச் செயலதிகாரி தினேஷ் ராஜா, வெங்கட் ராஜா, நந்தகோபால், ஈஷா பணியாளர் முள்ளங்காடு சசிகலா உட்பட 50க்கும் மேற்பட்டோர் காவல்துறை முன்னிலையிலேயே ரவுடிகள் போல் கொலை வெறியோடு தாக்குதல் நடத்தினர். மேலும் அவர் செல்லும் வாகனத்தை எடுக்க முடியாமல் டிராக்டரை கொண்டு மறித்து அராஜகத்தில் ஈடுபட்டனர். உடனே அந்த பகுதியில் உள்ள ஆலந்துறை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். அதன் பிறகு காவல்துறையினர் அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கிறோம் என்று உறுதி கூறினார் என கு. ராமகிருஷ்ணன் கூறினார்.
கோவை மாவட்டம் ஆலாந்துறைக்கு அருகில் உள்ள இக்கரை போலுவாம்பட்டி என்ற கிராமத்தில் அமெரிக்க கவுண்டர் என்ற நிலச்சுவாந்தார் ஆதிவாசி மக்களுக்காக வழங்கிய 44 ஏக்கர் நிலத்தை ஜக்கி வாசுதேவ் ஈசா யோகா மையம் என்ற பெயரிலே ஆக்கிரமித்து அந்த ஆதிவாசி மக்களுடைய நிலங்களை ஆக்கிரமித்த இடத்தில் தற்போது மின்மயானம் ஒன்றை அமைக்க திட்டமிட்டு சுற்றுவட்டார மக்களுடைய கருத்துக்களை கேட்காமல் அந்த மின்மயானத்தை அமைத்து கொண்டிருக்கின்றார். அந்த மின்மயானம் அங்கே வரக்கூடிய கழிவுகள், அதில் வரக்கூடிய மாசு அனைத்தும் பக்கத்தில் அது இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய கிணறுகளை பாதிக்கும், நிலங்களை பாதிக்கும். இந்த 44 ஏக்கர் ஆக்கிரமித்துள்ள இடத்திலேயே ஒரு பெரிய குளத்தை வெட்டி நீரை நிரப்பி இருக்கின்றார், குளத்தை வைத்திருக்கின்றார். இது எல்லாமே இந்த 44 ஏக்கர் நிலமும் ஆதிவாசி மக்கள் தங்களுக்கு உட்பட்டது என்று RTO மாவட்ட நிர்வாக அதிகாரி இடத்திலே புகார் செய்து விசாரணையில் உள்ளது. உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படி வழக்கு உள்ள இடத்திலே இவர் தற்போது மின்மயானத்தை அமைத்து குளத்தை அமைத்து அந்த 44 ஏக்கரை தாண்டி இருக்கக்கூடிய விவசாயிகள் பூர்வீகமாக அங்கு விவசாயம் செய்து கொண்டிருக்கின்ற விவசாய நிலங்களுக்கு நடைபாதையாக வண்டிப்பாதையாக இருந்த இடத்தையும் ஆக்கிரமித்து அந்த விவசாய நிலங்களுக்கும் செல்ல முடியாமல் தடுத்து இப்போது அந்த மின்மயானத்தை அமைத்து கொண்டிருக்கின்றார். இந்த பகுதியில் ஏற்கனவே மின்மயானங்கள் போதுமான அளவுக்கு இருக்கின்றது. அந்த மின்மயானங்கள் யாரும் மீண்டும் வேண்டும், இந்த பகுதியில் வேண்டும் என்று பொதுமக்கள் யாருமே கோரிக்கை வைக்காத நிலையிலே ஜக்கி வாசுதேவ் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இடத்தை சார்ந்து இந்த ஆதிவாசி மக்களுடைய நிலத்தையும் பயன்படுத்தி மின்மயானத்தை அமைப்பது என்பது வருங்காலத்திலே அவருடைய நோக்கம். இந்துக்கள் என்று நம்பக்கூடிய மக்கள் தன்னுடைய இறுதி காலத்திலே சாகும்போது காசிக்கும் இமயமலைக்கும் கங்கைக்கும் போய் அங்கே சாக வேண்டும், தன்னுடைய உடல்களும் ஆஸ்தியும் கங்கையிலே கரைக்கப்பட வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் நிறைய பேர் உண்டு. இப்போது வடநாட்டிலே அது நடந்து கொண்டிருக்கின்றது. அதை அங்கேதான் அகோரிகள் என்ற சாமியார்கள் நிர்வாணமாக அலைவதும் அந்த செத்த பிணங்களையே சாப்பிடுவது என்றதெல்லாம் அந்த வடநாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்றது. அதுபோல ஒரு சிவமயமான ஒரு கைலாயத்தை இங்கேயே அமைக்கின்றேன் என்று இந்த மக்களை பக்தியும் இந்து மதத்தில் நம்பிக்கையும் உள்ளவர்களை ஏமாற்றி கங்கைக்கோ காசிக்கோ செல்லாமல் இங்கே ஈசா மையத்துக்கு வந்தால் இறுதி காலத்திலேயே இங்கேயே நீங்கள் இறந்த பின்னால் கைலாய, அதாவது காசியிலும் கங்கையிலும் என்ன சடங்குகள் செய்யப்படுமோ அது இங்கே நாங்கள் செய்வோம் என்று சொல்லி ஒவ்வொரு நபருக்கும் 5 லட்சம் 10 லட்சம் என்று பேக்கேஜ் சிஸ்டத்திலே வயதானவர்களை தங்க வைத்து இதை மக்களிடத்திலே பக்தி என்ற பெயரிலே கொள்ளையடிப்பதற்கு ஒரு பெரிய திட்டத்தை வகுத்து ஜக்கி வாசுதேவ் இப்போது இந்த மின்மயானத்தை அமைத்து கொண்டிருக்கின்றார். இது அமைந்தால் கோவை மாவட்டமே எப்படி கங்கை கரையிலே அகோரிகளும் நிர்வாண சாமியார்களும் நிறைந்து காணப்படுகின்றார்களோ அதுபோல் இந்த பகுதியில் எல்லாம் நிர்வாண சாமியார்கள் வருங்காலத்திலே அலையத் தொடங்குவார்கள். அகோரிகள் கொடூரமாக பிணங்களை திங்கக்கூடிய அகோரிகள் இங்கே வருவார்கள். இதெல்லாம் ஒரு சுற்றுச்சூழலை, இந்த பகுதியினுடைய மாசை மாசுபடுத்துவது மட்டுமல்ல, விவசாய நிலங்களை அழிப்பது மட்டுமல்ல, மக்களை சுரண்டுகின்ற திட்டத்தோடு ஜக்கி வாசுதேவ் இந்த திட்டத்தை வகுத்திருக்கின்றார். இது இப்போது ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு விவசாயி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கின்றார். அந்த வழக்கிலே உயர்நீதிமன்றம் இது உண்மை அறிய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றது, அரசுக்கு உத்தரவிட்டிருக்கின்றது. அரசுக்கு துணை புரிகின்ற வகையில் இந்த பொது அமைப்புகளாக இருக்கக்கூடிய நாங்கள் 10 அமைப்புகளை சார்ந்தவர்கள் அனைவரும், முற்போக்கு அமைப்புகள் தோழர்கள் அனைவரும் இன்றைக்கு அதனுடைய மின்மயானம் எங்கே அமைகின்றது, அது ஆதிவாசி மக்கள் நிலங்களில் அமைக்கப்படுகின்றதா, அதனுடைய கழிவுகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிணறுகளுக்கு, விவசாய கிணறுகளுக்கு செல்லுகின்றதா என்பதை ஆய்வு பண்ணுவதற்காக இன்றைக்கு நாங்கள் இந்த பகுதிக்கு வந்தோம். வந்த இடத்துல ஜக்கி வாசுதேவ் குண்டர்களையும் ரவுடிகளையும் வைத்துக்கொண்டு எங்களை தடுத்து இந்த பகுதிக்குள் வரக்கூடாது, அந்த ஆதிவாசி மக்களுடைய 44 ஏக்கரா நிலத்திலே வழிப்பாதையாக இருந்த, பொது வழியாக இருந்த அந்த இடத்தையும் நோ பார்க்கிங் என்று விளம்பர பலகையை வைத்து தடுத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த குண்டர்களை வைத்து எங்களை தாக்க முற்பட்டு அங்கே செல்ல விடாமல் தடுத்திருக்கின்றார்கள். இதை எங்களுடைய நாங்கள் சென்ற வாகனங்களை நொறுக்கி இருக்கின்றார்கள். இதை நாங்கள் காவல்துறையில் புகார் செய்திருக்கின்றோம். உயர்நீதிமன்றத்திலும் இதை புகாராக கொண்டு செல்வோம்.
ஆனால் இங்கே தடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களா இல்லை குண்டர்கள் ஏவி இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னீங்க?
வந்த அந்த பொதுமக்கள் யாரும் வந்ததாக தெரியவில்லை. அங்கே வந்தவர்கள் அத்தனை பேரும் தாங்கள் ஒரு அமைப்பை சார்ந்தவர்கள் என்று சொல்லி என்றுதான் வந்திருக்கின்றார்கள்.
நான் காவல்துறையில் என்ன சொன்னாங்க?
காவல்துறையிலே சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்.
புகார் பதிவு செஞ்சு
பதிவிட்டோம்.
என்ன மாதிரி புகார் பண்ணியிருக்காங்க?
இது மாதிரி நாங்கள் இந்த ஆதிவாசி மக்களுடைய நிலம் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் இருக்கின்றது. மாவட்ட நிர்வாகத்தின் அதிகாரி இடத்தில் விசாரணை இருக்கின்றது. அதை ஆக்கிரமித்து மின்மயானம் ஜக்கி வாசுதேவ் கட்டி கொண்டிருக்கின்றார். அது கட்டுகின்ற மின்மயானம் அந்த நீர்நிலைகளை பாதிக்கும், விவசாய நிலங்களை பாதிக்கும் என்பதை ஆய்வு செய்வதற்காக வந்தோம். ஆனால் ஆய்வு செய்ய விடாமல் அவர் ஜக்கி வாசுதேவுடைய ஆட்கள் எங்களை தடுத்தார்கள், எங்களை தாக்கினார்கள் என்று புகார் செய்திருக்கிறார்.
இந்த மின்மயானத்துக்கு
ஆனால் உங்களுக்கு ஆதரவாக ஆதிவாசி மக்கள் இருக்காங்களா எப்படிங்கண்ணா? இங்கே ஆதிவாசி மக்களை இங்கே பார்க்க முடியலையா இந்த?
நிச்சயமாக இருக்காங்க. ஆதிவாசி மக்கள் நாங்கள் இருக்காங்க, அவங்க தான் வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. நாங்கள் வந்தது அவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தால் அவங்க வந்திருப்பாங்க.
இந்த மின்மயானம் கட்டுறதுக்கு அரசுக்கிட்ட வந்து அனுமதி வாங்கியிருக்காங்களா?
அரசுகிட்ட அனுமதி வாங்கலை, பஞ்சாயத்து சரியாக விசாரிக்காமல் அதை அனுமதிச்சிருக்கா சொல்கிறாங்க. பஞ்சாயத்து அனுமதி மட்டும் பத்தாது, சுற்றுச்சூழல் அமைப்புடைய அனுமதி வேண்டும். அதைத்தான் நீதிமன்றம் கேட்டிருக்கின்றது.
இந்த வழக்கு வந்து நடந்துட்டு இருக்கிற தருவாயில் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் சார்பில் ஏதாச்சும் தணிக்கை குழு ஏதாச்சும் அமைச்சிருக்காங்களா?
தணிக்கை குழு அமைக்கலை, சுற்றுச்சூழல் அரசினுடைய சுற்றுச்சூழல் துறை இதை முழுமையாக அறிக்கை தர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
அது மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திலிருந்து என்னென்ன?
மாசு கட்டுப்பாடு விவாதத்தை இன்னும் நாங்கள் அணுகலை. நாளை தினம் போய் நேரில் அணுகுவோம்.
ஆனால் நீங்கள் தொடர்ந்து ஈசாவுக்கு எதிராக நீங்கள் போராடிட்டே இருக்கீங்க, ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கீங்க. ஆனால் ஏதாவது ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அது எளிமையாக, ஏன்னா ஒரு செல்வாக்கு மிக்க மத்திய அரசில் ஒரு அதிகாரங்கள் மிக்க உயர்நீதிமன்ற நீதிபதிகள், ஜனாதிபதி, கவர்னரு இவர்களெல்லாம் அழைச்சி அழைச்சி உள்ளூர் போலீஸை பயமுறுத்தி வச்சுருக்காங்க, உள்ளூர் நிர்வாகத்தை பயமுறுத்தி வச்சுருக்காங்க. இவங்கெல்லாம் பாக்கெட்டில் இருக்காங்கன்னு சொல்லி பயமுறுத்தும் போது எங்களுக்கு நியாயம் கிடைப்பது தாமதமாகுது. ஆனால் கிடைக்கும்.